ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம சித்தர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க ராணிக்கிட்டே, இங்கே பாருமா ராணி, நான் வாசிச்சேன்னா கண்டிப்பாக நான் இருக்கவே மாட்டேன், அதனால் மன்னிச்சிடுமா, இதை நீங்களே பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் பாட்டுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற இச்சாதாரிங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சித்தார்த் என்ன பண்ணுறாங்கன்னா ஓடி போய் அந்த சித்தரோட காலில் விழுறாங்க. ஐயா இங்கே பாருங்க ஐயா, என் பொண்டாட்டி வயிற்றுல இப்போ குழந்தை இருக்கு, இப்போ ஒரு உசுறு கிடையாது, ரெண்டு உசுறு, எங்கள் குடும்பத்தை ஆளுங்களோட உயிரே உங்கள் கையில தான் இருக்கையா, தயவு பண்ணி வாசிச்சுட்டு போங்கய்யா, தயவு பண்ணி போயிடாதீங்க அப்படின்னு சித்தார்த் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. உடனே ராணி போய் தடுத்து நிறுத்துறாங்க. ஐயோ என்னையா பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு, உன்னோட தன்மானத்தை இழந்து இப்படி காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்க, அவர் வாசிக்கலனா வாசிக்க வேற ஆளே இல்லையா அப்படின்னு ராணி கேட்டதும் உடனே சித்தார்த் வந்து ராணி என்ன பேசிட்டு இருக்க, புரியாம பேசாத அப்படிங்கிறாங்க. இங்கே பாருயா, நீ உன்னோட தன்மானத்தை இழந்து எனக்காக கெஞ்சிட்டு இருக்க, இங்கே பாரு, எனக்காக ஒன்றும் நீ உன் தன்மானத்தெல்லாம் இழக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன், இவர் வாசிக்கலைன்னா வாசிக்காம போயிடுமா என்ன, இங்கே பாரு, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு ராணி சொன்னதும், ஏய் போலி மகுடியை வச்சுட்டு எங்கிட்டையும் ஆட்டத்தை காமிக்கிறியா, இன்னும் கொஞ்ச நேரத்தால நீ போக போற ராணி அப்படின்னுட்டு அந்த சித்தர் உருவத்தில் இருக்கிற இச்சாதாரியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ராணி வந்ததும், என்னம்மா ராணி திடீர்னு அங்கே அவரை போக சொல்லிட்டேன், இப்போ என்னம்மா பண்ணுறது, யாரும்மா வாசிக்கிறது அப்படின்னு அங்கே இருக்கிற இச்சாதாரி உருவத்தில் இருக்கிற தாத்தா பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராணி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரியா, நான் முடிவு பண்ணிட்டேன், அவர் இல்லைன்னா என்ன நானே வாசிக்கிறேன் அப்படின்னதும், ஏ ராணி உனக்கு பைத்தியம் கேட்டே பிடிச்சிருக்கா, வயிற்றுல நம்ம பாப்பா இருக்கு ராணி, இது புரியாம நீ வாசிக்க போறேன்னு சொல்ற, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சித்தார்த் வந்து சொல்றாங்க. இங்கே பாரியா, என்ன நடந்தாலும் சரி, எதுவும் இங்க நிரந்தரம் கிடையாது, ஆனா அந்த ஈசன் எனக்கு துணையா இருக்காரு, கண்டிப்பா நான் நல்லபடியா வாசிச்சு முடிக்க எனக்கு அந்த ஈசன் துணையா இருப்பாரு. அது மட்டும் இல்லை, இதை எப்படி வாசிக்கணும்னு எனக்கு தெரியும். இங்கே பாருங்க, மொத்தம் 3 சுற்று. முதலாவது சுற்றுல நான் அந்த மகுடியை வாசிக்கும் போதே அந்த இச்சாதாரி எந்த உருவத்தில் இருந்தாலும் தன்னோட சுயரூபத்துக்கு வந்துடும். ரெண்டாவது சுற்றுல என்னை வாசிக்க விடாம தடுக்கிறதுக்கு மற்றவங்களையும் இல்லாமல் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். மூணாவது சுற்று தான் இறுதி சுற்று, அதில் தான் அதுக்கு அதிக நாம முடிக்கணும் அப்படின்னு சூப்பராக விளக்கமாக சொல்லி முடிச்சிடுறாங்க ராணி. சரி ராணி, நீ ஒரு முடிவெடுத்துட்டேன்னா கண்டிப்பாக அந்த முடிவுல இருந்து மாற மாட்டேன், எனக்கும் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சித்தார்த்த முடிவெடுத்துடுறாங்க.
அப்படின்னு பார்த்து தாத்தா பாட்டி உருவத்தில் இருக்கிற இச்சாதாரியும் எங்களுக்கு என்னமோ சரிப்பட்டு வராதுன்னு தோணுதுமா ராணி, அதெல்லாம் வேணாமா, இப்போ நீ தனி ஆள் கிடையாது, உன் வயிற்றுல பாப்பா வேற இருக்கு இல்லையா அப்படின்னதும் பாட்டி எனக்கு ஈசன் துணை இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இதோ வாரேன் அப்படின்னுட்டு ராணியும் அங்கிறது கிளம்பிடுறாங்க. என்ன தமனா இவ இவ்வளோ உறுதியாக பேசிட்டு போறா, இவளை பார்த்தாலே பரிதாபமா இருக்கு, இங்க பாரு இவ்வளோ கொடூரமா இல்லாம போறா, இவன் என்ன இப்படி போறா, விடுங்க சித்தப்பா, அவளோட கடைசி ஆசையை நிறைவேற்றட்டும் அப்படின்னு தமன்னா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இச்சாதாரி வந்து ரொம்ப மாடர்னா கலகலப்பா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ராணியோட கதை முடிய போகுது, என்னோட லட்சியம் நிறைவேற போற நாள். ஏ ராணி இதாண்டி இன்னைக்கு உனக்கு கடைசி நாள், சித்தார்த்த நான் அடைய போறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு இச்சாதாரி வந்து ரெடி ஆயிட்டு வராங்க. இச்சாதாரியை பார்த்தா மற்ற இச்சாதாரிங்களாம் கையெடுத்து வணங்கி கும்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சித்தார்த்த வந்து பூஜையில உட்கார சொல்றாங்க நம்பதுரி வடிவில் இருக்கிற இச்சாதாரி. உடனே சித்தார்த்து என்ன பண்றாங்கன்னா பேக் எடுத்து அதுக்குள்ள வந்து ஒரு சிவன் அடியார் கொடுத்த அந்த தீர்த்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து அம்மன் மேல வந்து தெளிச்சு விடுறாங்க. இது என்ன தண்ணி அப்படின்னு நம்பூதிரி கேட்டதும் அப்புறம் சொல்றேன் அப்படின்னுட்டு சித்தார்த் வந்து பூஜையில உட்கார்ந்து பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ராணி எங்க காணும் அப்படின்னு சொல்லும் போதும் அங்க பார்த்தோம்னா ராணி வந்து செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. ராணி வந்து அதாவது அதுக்கு முன்னாடியே என்ன நடக்குதுன்னா நம்ம ராணி வந்து நேராக அந்த மீன் தொட்டியை வந்து பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த புத்தகத்தையும் படித்து பார்த்துட்டு உடனே அவங்க கையில் கட்டியிருக்கிற அந்த வாட்சுக்கிட்ட இப்போ நான் 5 நிமிஷம் மூச்சு விடாமல் இருக்கிறதால எது பிரச்சனை இருக்கா அப்படின்னதும் அந்த வாட்சும் இது உனக்கும் உன் குழந்தைக்கு பிரச்சனையானது ராணி, இப்படியான ரிஸ்கான விஷயம் எடுக்க வேணாம், நீ பூஜையிலையும் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுதோ. இதனால ராணி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, அக்கா நீ எப்பவுமே என் கூட இருக்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா, நீ என் கூட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குன்னு தான் நான் இப்போ வரைக்கும் நம்புறேன். இப்போதைக்கு நான் நம்ம வயிற்றுல இருக்கிற பாப்பாவை காப்பாற்றணும்னா இந்த பூஜையை பண்ணியே ஆகணும்க்கா, நீ எனக்கு துணையா இருப்பேன்னு நான் நம்புறேன். இங்கே பாரு பாப்பா, நீ ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, உனக்கு நீ வந்து தசாவதானி ஹாஸ்பிட்டலில் வச்சு நீ இருக்கேங்கிறத காமிக்கிறதுக்காக இதய துடிப்பையே நிலநடுக்க அளவுக்கு அதிர்த்து காமிச்ச, அதனால நீ எனக்கு துணையா இருப்பேங்கிற நம்பிக்கையில இப்போ நான் தான் இந்த மகுடியை வாசிச்சு அந்த இச்சாதாரியை இல்லாம பண்ண போறேன். அதுக்கு நீயும் எப்பவுமே அக்காவும் துணையா இருப்பீங்க நம்பிக்கையோட தான் இதுல நான் இறங்க போறேன் அப்படின்னுட்டு ராணி வந்து சூப்பரா மஞ்சள் கலர் புடவை கட்டி ரொம்ப அழகா வந்து அம்மன் மாதிரி நடந்து வந்துட்டு இருக்காங்க. ராணியை பார்த்து இச்சாதாரிங்கெல்லாம் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தால இல்லாம போப்பறா, எப்படி அலங்காரம் பண்ணிட்டு வாரா பாரு அப்படின்னு இச்சாதாரி வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சித்தார்த் வந்து என்ன ராணி மகிடிய ஊத்திடலாமா அப்படின்னதும் சரியா இங்க பாரு நீ பூஜையை பண்ணு அப்படின்னதும் உடனே சித்தார்த் வந்து பேக்ல இருக்கிற மகுடியை எடுத்து ராணி கிட்ட கொடுத்ததும் மற்ற இச்சாதாரிங்களா நக்கலா பாக்குறாங்க. ஏன்னா அது ஒரிஜினல் இல்லைன்னு தான் எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராணி சூப்பரா வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்க இருக்கிற இச்சாதாரிங்கெல்லாம் வந்து ஒரு மார்க்கமாக போகுது, இனி இது ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா வந்து ஒரு மார்க்கமாக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தமன்னா அதிர்ச்சி ஆகிறாங்க. இது ஏதோ பண்ணுதே அப்படின்னு ஒரிஜினல் இச்சாதாரி கூட டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்பூதிரி இச்சாதாரி கிட்ட நம்ம ஒரிஜினல் இச்சாதாரி இந்த மகுடியை பற்றி அந்த சித்தார்த் கிட்டே கேளு அப்படின்னதும் சித்தார்த் ராணி வாசிக்கிற மகுடி வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கே, ஆமாம் இது எங்கே இருந்து எடுத்த அப்படின்னதும் சாமி உங்கள் எல்லாருக்கும் தெரியாத மிகப்பெரிய விஷயம் இங்கே மறைச்சிருக்கு அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சித்தார்த் சொல்கிற? ஆமாம் ராணி இச்சதாரி கூட மோதும் போது பிளான் இல்லாமலாம் மோதுவா, அவன் மிகப்பெரிய மாஸ்டர் பிளானோட மோதிருக்கா அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சித்தார்த் சொல்கிற? ஆமாம் அவ பாம்பாட்டி சித்தரோட சமாதிக்கு நான் அனுப்பி வச்சேன் அப்படின்னதும் என்னது சமாதியா அப்படின்னு எல்லா இச்சாதாரிங்களும் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆமாம் நான் அங்கே போனேன், அப்போது என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு நடந்த விஷயத்தை சித்தார்த் நினைச்சு காமிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.